திருச்சி பேரணியை நடத்துறீங்க, அது சம்பந்தமாக என்னென்ன ஏற்பாடுகள், இந்த பேரணி எந்த வகையில் எப்படி செயல்பட போகுது?
மதச்சார்பின்மை காப்போம் பேரணி இன்று திருச்சிராப்பள்ளியில் மாலை 4 மணிக்கு தொடங்குகிறது. எனது தலைமையில் நடைபெறும் இந்த பேரணியில் பல்லாயிரக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் ஏராளமாக இந்த பேரணியில் பங்கேற்கிறார்கள். இன்றைக்கு தேசிய அளவில் அரசமைப்பு சட்டத்திற்கு அதன் உயிர்மூச்சு கோட்பாடாக உள்ள மதச்சார்பின்மைக்கு பெரும் தீங்கு சூழ்ந்துள்ளது. குறிப்பாக கடந்த 11 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் அரசமைப்பு சட்டத்தை குறிவைத்து தாக்குதல் தொடுத்து வருகிறார்கள். மதச்சார்பின்மை என்கிற கருத்தியலை சிதைக்க வேண்டும் என்பது அவர்களின் இலக்காக இருக்கிறது. அதனை மையப்படுத்திய அனைத்து நடவடிக்கைகளையும் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான வெறுப்பு அரசியல் என்பதும் மதச்சார்பின்மைக்கு எதிரான ஒரு அரசியல் உத்தியாகத்தான் அவர்களால் கையாளப்பட்டு வருகிறது. எனவே மதச்சார்பின்மையை காப்போம் என்று உரத்து முழங்க வேண்டிய ஒரு வரலாற்று தேவை எழுந்துள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி குடியுரிமை திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட போதும் அரசமைப்பு சட்டத்திற்கு நேர்ந்த நெருக்கடியை சுட்டிக்காட்டி தேசம் காப்போம் பேரணியை நடத்தினோம். இப்போது வக்ஃபு திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ள சூழலில் இது முஸ்லிம்களுக்கு எதிரான தாக்குதல் என்று சொல்லப்பட்டாலும் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் என்பதை அம்பலப்படுத்த வேண்டியிருக்கிறது. அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இதனை உணர்ந்து அணிதிரள வேண்டும் என்கிற அறைகூவலை விடுக்கும் வகையில் இந்த பேரணியை ஒருங்கிணைக்கிறோம். இந்திய அரசியல் தமிழ்நாடு உட்பட மதச்சார்பின்மைக்கு ஆதரவான அணியாகவும் மதச்சார்பின்மைக்கு எதிரான அணியாகவும் பிரிந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. பாஜக மற்றும் RSS உள்ளிட்ட சங் பரிவார்களின் கூட்டணி மதச்சார்பின்மைக்கு எதிரான அரசியல் அணி. இந்திய தேசிய காங்கிரஸ், திராவிட முன்னேற்றக் கழகம், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் மதசார்பின்மையை காப்போம் என்று உரத்து முழங்குகிற கட்சிகள். தமிழ்நாட்டு அரசியல் களமாக இருந்தாலும் தேசிய அளவிலான அரசியல் களமாக இருந்தாலும் இந்த அடிப்படையில் தான் இப்போது அரசியல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே மதசார்பின்மையை காப்போம் என்கிற குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும், தேசிய அளவில் அணிதிரள வேண்டும். இதனை ஒரு அறைகூவலாக விடுக்கிற வகையில் தான் இன்று திருச்சிராப்பள்ளியில் கூடுகிறோம்.
சார், அதே போல் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திமுக வந்து விமர்சித்து தான் வராங்க. அதுவும் இந்த அனகாபுத்தூர் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து பார்த்தீங்கன்னா வேணுமென்றே அங்கே இருக்கக்கூடிய தனியார் நிறுவன கல்லூரிகள், அதாவது தனியார் கட்டக்கூடிய அந்த இடங்களை வந்து இப்போ எடுக்காம பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்களை வந்து காலி செய்வதிலே இவங்க வந்து குறியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதே விமர்சனத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் முன்வைத்திருக்கிறது. எளிய மக்களின் மீது இது போன்ற ஒடுக்குமுறைகள் கூடாது என்பதை அதிகார வர்க்கத்திற்கு சுட்டிக்காட்டக்கூடிய வகையில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளாக இருக்கிற நாங்கள் அதை அவ்வப்போது கூறி வருகிறோம், சொல்லி வருகிறோம், சுட்டிக்காட்டி வருகிறோம். அதனால் கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. விமர்சனங்களுக்கு இடையிலே தான் தோழமையையும் நாங்கள் போற்றி வருகிறோம். எனவே இது எந்த வகையிலும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது.
அண்ணா, ஒரு நிமிஷம்,
பேரணிக்கு இந்த ஹெலிகாப்டர் மறுக்கப்பட்டது குறித்து கருத்து.
அது கட்சியின் முடிவாக எடுக்கப்பட்ட ஒன்று அல்ல.
ஒரு முக்கியமான
ஆர்வத்தின் அடிப்படையில் சென்னையை சார்ந்த மாவட்ட செயலாளர் ஒருவர் தனிப்பட்ட முறையிலே அந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். அது காவல்துறையினரால் மறுக்கப்பட்ட பிறகுதான், அனுமதி மறுக்கப்பட்ட பிறகுதான் என்னுடைய கவனத்திற்கே வந்தது. இந்த பேரணியில் அப்படி மலர் தூவ வேண்டிய ஒரு தேவையும் எழவில்லை, அவசியமும் இல்லை. எனவே அதனால் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை.
சார், கடைசி கேள்வி சார்.
அண்ணா அண்ணா சரி
இந்த நம்ம இப்போ தற்போது விருது வழங்கும், இந்த கல்வி விருது வழங்கும் தான் அது vijay தொடர்ந்து நடத்திட்டு இருக்காரு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா மாணவிகள் மேல வந்து கை வைக்கிற விஷயத்தை பத்தி velmurgan வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதுக்கு நேற்று அங்க இருக்கக்கூடிய மாணவியே ஒரு இது, அது வந்து எங்களோட அனுமதியோட தான் அவர் இது பண்ற, இந்த மாதிரி விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா இப்போ ஒரு மாணவருக்கு இது கொடுக்கும்போது அவங்க கை இது ஆக்சுவலி ஒரு அன்பா கை போடுறது ஒரு வழக்கம் தான். அவங்க பெற்றோர் முன்னாடி அது இந்த மாதிரி விஷயத்தை வந்து தனிப்பட்ட நபர் விஷயமா விமர்சனம் போது அந்த பெண்
velmurgan அவர்களின் இந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை.
அண்ணா, கீழடி அகழ்வாராய்ச்சி இதில்.
ஆனா ஒரு நிமிஷம் ரெக்கார்ட் போடலண்ணா.
அகழாய்வு அறிக்கையை உடனடியாக வெளியிட வேண்டும். அறிவியல் பூர்வமான ஆய்வுகளின் அடிப்படையில்தான் அந்த காலம் கணிக்கப்பட்டிருக்கிறது. கிமு 6ஆம் நூற்றாண்டை சார்ந்த நாகரிகம் இது என்கிற முடிவு இன்றைக்கு அது தொடர்பான தொல்லியல் வல்லுநர்களின் தீவிரமான தீர்க்கமான ஆய்வின் அடிப்படையில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்திய ஒன்றிய அரசால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் எப்போதுமே வரலாற்றை திரித்து சொல்லுவது வழக்கமாக கடைபிடித்து வருகிற ஒன்று. அந்த அடிப்படையிலே இதனையும் அவர்கள் கையாளுகிறார்கள். இது வன்மையான கண்டனத்திற்குரியது. கீழடி ஆய்வறிக்கையை உடனடியாக ஏற்க வேண்டும், அதை வெளியிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
18ஆம் தேதி ஒரு குழு போகிறாங்கன்னா.